தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். அதிமுகவின் ஸ்லீப்பர் செல்லாக இருந்த திமுக தலைவரின் பதவி பறிப்பு என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். அதிமுகவின் ஸ்லீப்பர் செல்லாக இருந்த திமுக தலைவரின் பதவி பறிப்பு. திமுகவில் பலர் அதிமுக ஸ்லீப்பர் செல்கள் உள்ளதாக கூறப்படுகிறது. திமுகவில் இருந்து திமுக நடவடிக்கைகளை எல்லாம் அதிமுகவுக்கு கடத்துவதாக கூறப்படுகிறது. அதே நேரத்தில் திமுகவில் பதவி வகித்துக் கொண்டு அதிமுகவினருடன் நெருக்கமாக இருப்பதாக கூறப்படுகிறது. ஆக இது சம்பந்தமாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கட்சி தொண்டர்களை ஒன் டு ஒன் சந்திப்பு நடத்தி வருகிறார். அந்த சந்திப்பில் பல அதிர்ச்சிகரமான தகவல்கள் வெளியாகியுள்ளன. அதன் அடிப்படையில் கோவை சுல்தான்பேட்டை மேற்கு ஒன்றிய செயலாளர் மகாலிங்கம், கோவை சுல்தான்பேட்டை மேற்கு ஒன்றிய செயலாளர் மகாலிங்கம் இவர் அதிமுகவின் ஸ்லீப்பர் செல்லாக செயல்பட்டதாக கூறப்படுகிறது. அதிமுகவினருடன் மிகவும் நெருக்கமாக இருந்ததாக கூறப்படுகிறது. திமுகவின் செய்திகளை அதிமுகவுக்கு கடத்துவதாக கூறப்பட்டது. இதன் அடிப்படையில் மகாலிங்கம் அவர்களுடைய ஒன்றிய செயலாளர் பதவி பறிக்கப்பட்டுள்ளது. அதற்கு பதிலாக ரமேஷ் என்பவர் நியமிக்கப்பட்டுள்ளார். திமுகவில் அதிமுக ஸ்லீப்பர் செல்கள் உள்ளது திமுக தொண்டர்களுக்கும் தலைமைக்கும் அதிர்ச்சியை கொடுத்துள்ளது.